10-15 வருஷமா இருக்குது இந்த செடி என்கிட்ட. இந்த செம்பருத்தி செடி மட்டும் அப்படியே நான் வச்சுனே இருக்கிறேன், இது போடாம. முன்னாடி நான் கிளீன் போய் உங்ககிட்ட காமிச்சேன், அந்த கத்திரிக்காவே முத்துன மாதிரி ஆயிட்டு இருந்துச்சு.
ஹே மல்லே பூ வச்சு வச்சு வாடுதே அந்த வள்ளி.
Hello friends, welcome to Sivagami garden. Friends, நம்ம மேலே வந்திருக்கிறோம். செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு அந்த நம்ம கனகாமர செடியெல்லாம் எடுத்து கோகோ பீட்டு வாங்கிட்டு வந்திருக்கிறோம். அது வந்து நம்ம கொஞ்சம் கவரு நிறைய போட்டு மாற்றி வச்சுட்டு போகலான்னு சொல்லிட்டு மேலே வந்திருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். கொய்யா கனகாமர செடி மேலேயே இருக்குது ஞாபகம். நம்ம கொய்யாக்காய் மரத்தில் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கொய்யாக்காய் வந்து நல்லா தான் இருக்குது. மூணாவது கொய்யாக்காவும் நல்லா இருக்குது. அவரைக்காய் செடி வந்து நான் டெய்லியும் உங்ககிட்ட சொல்கிறேன், இந்த கீழே போகிற களையெல்லாம் கட் பண்ணணும்னு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது மொத்தம் கீழே போய் தொங்கி நின்றுச்சு. இதுல அவரைக்காய் வச்சாலும் நம்ம இது போய் கிள்ள முடியாது. கீழே ஒரு மூணாவது வீட்டுக்கு மேலே போயிட்டு இருக்கோம். இது நாலாவது வீட்டு அந்த இது மேலே இது மாதிரி வச்சிருக்கிறாங்களே அது மாதிரி போயிட்டு இருக்கோம். எப்படி நம்ம போய் இப்போ அவரைக்காய் கிள்றது? வந்து நம்ம முருங்கை மரம் நல்லா இருக்குது. முருங்கை மரத்துக்குள்ள வந்து சைடில் ஒடிச்சு விட்டதுல எல்லாம் எல்லாத்துலேயுமே பக்க கிளைகள் வந்திருக்குது. கத்திரிக்காய் செடியிலையும் 3-4 பூ வந்துருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கத்திரிக்காய் செடியில 4 பூ வந்துருக்குது. இதுல ஒரு குண்டு மிளகா வச்சு அது காஞ்சே போயிட்டு இருக்குதுப்பா, பழுத்துட்டு இருக்குது குண்டு மிளகா. அது நம்ம பார்க்கவே இல்லை பாரு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுல ஒரு குண்டு மிளகா வச்சு அந்த மிளகா வந்து பழுத்தே போயிட்டு இருக்குது. இது தெரியல நம்மளுக்கு. மஞ்சள் எல்லாமே நல்லா இருக்குது. இந்த வாழை மரத்தை எடுத்து நம்ம வேற பெரிய தொட்டில நடணும்னு சொல்லி இருந்தோம். இந்த மஞ்சள் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்து எல்லாமே இப்போ கோகோபீட்டு வந்திருக்குது. நம்ம ஒன்று ஒன்றா சரி பண்ணிடலாம். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் அந்த கனகாமர செடி சரி பண்ணிடலாம். எல்லா கவர்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு வச்சுட்டு போகலாம். மாவு மரம் நல்லா இருக்குது, நம்ம கரும்பும் நல்லா இருக்குது. இதுவும் நம்ம எடுத்து விட்டோம், அதை அப்படியே விட்டுட்டோம் எடுக்காம. முன்னாடியே வரவே மாட்டேங்குது. இந்த செம்பருத்தி செடி கட் பண்ணி விட்டது அப்படியே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது மொத்தம் 4-5 நிறைய இருக்குது. இது நம்ம கத்திரிக்கோல் எடுத்துன்னு வந்து 2 மட்டும் விட்டுட்டு மற்றதெல்லாம் எடுத்துடணும். ஏன்னா இது நிறைய இருக்குதுல்ல, அதனால சத்து கிடைக்காது செடிக்கு. சாமந்தி செடியும் நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க, இப்போ வந்து நம்ம ஊர்லெல்லாம் சாமந்தி செடியில பூவே வந்துட்டு இருக்குது. புரட்டாசி மாசம்தான் சாமந்தி பூவோட இது. இதுல இன்னும் அரும்பே வரல. மல்லிகைப்பூ செடியில வந்து எல்லா கிளையும் மேலே கொடி கொடியா போயிட்டு இருக்குது. இதுவும் நம்ம கட் பண்ணி விடலாமா? இது பாருங்க, மொத்த கொடி மல்லி மாரி மேலே வந்துட்டு இருக்குது. இது கட்டலாம், கட்டி பண்ணி விடலாமா இல்லை கட்டி விடலாமா ஒண்ணுமே புரியல எனக்கு. இது பாரு, எல்லாத்துலயுமே அரும்பு வச்சிருக்கு பாருப்பா. இது தெரியல தானே. சீத்தாப்பழி மரத்துல வந்து பூ வரும்னு சொல்லிட்டு பார்த்தேன் நான், பூ வரவே இல்லை. இதுலயும் வந்து நம்ம கீழே இருக்கிறதெல்லாம் முடிச்சு விடணும் இந்த களைங்களை. வந்து நம்ம கட் பண்ணி விட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இது கட் பண்ணி விட்டதெல்லாம் எவ்வளோ பெருசு பெருசாக துளுத்துன்னு வந்துட்டு இருக்குதுன்னு பாருங்க. மாங்காய் மரமும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ நிறைய எல்லாத்துலேயுமே துளிர் வந்திருக்குது.
பார்க்கலாம் அது எவ்வளோ இதுவாகுதுன்னு சொல்லிட்டு. இது பாருங்க, நம்ம டெய்லி தண்ணி ஊத்துறோம் தான் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ கூட பாருங்க, நம்ம தண்ணி ஊத்துன பிறகு கூட பூ வந்து இந்த செடி எப்படி வாடி போயிட்டு இருக்குதுன்னு. இன்னைக்கு இது எல்லாமே மாத்திடலாம். நம்ம கோகோபீட்டு கலந்து வைக்கலாம் செடியில. கத்திரிக்காய் வந்து இது எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கத்திரிக்காவை முன்னாடி நான் கிளீன் போய் உங்ககிட்ட காமிச்சேன். அந்த கத்திரிக்காவை முத்துன மாதிரி ஆயிட்டு இருந்துச்சு. நம்ம ஒரு கத்திரிக்காய் விட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ், அது நம்ம இப்போ கிள்ளிட்டோம். இந்த நெல்லிக்காய் மரத்துல பாருங்க, ஃபுல்லா நம்ம டெய்லி எவ்வளோ தண்ணி ஊத்துறோம். அப்போ கூட பாரு, இது எவ்வளோ காஞ்சி போன மாதிரி ஆயிடுது. இந்த மண்ணு என்னான்னு தெரியலையே, காத்து வெயிலா என்னான்னு தெரியல. இன்னைக்கு வந்து இந்த கனகாமர செடிக்கு தான் ஒரு ஃபர்ஸ்ட் ரிலீஃப், ஒரு விடுதலை. சேப்பங்கிழங்கு செடியில வந்து ஒரு ஒரு இலை காஞ்ச மாதிரி ஆயிட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என்னான்னு தெரியல, இதுக்கும் சத்து பத்தலையா ஏன்னா நிறைய 4-5 செடி இருக்குது இதுல கும்பலா. பாருங்க, கீழே நெல்லி முளைஞ்சிருக்குது இந்த சேப்பங்கிழங்குல. ஜாதி மல்லி செடியில வந்து நேற்று வந்து ஒரு 20 அரும்பு வச்சிருந்து, 20 அரும்பு இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இது மட்டும்தான் பூ இருந்துச்சு நேற்று நம்ம பறிச்சுன்னு போனோம். செம்பருத்தியும் இல்லை, கனகாமரமும் இல்லை, கிளீன் போல. பூ அப்பா குளிச்சுட்டு கேட்டாங்க பூவு, பார்த்தா ஜாதி மல்லி தான் எடுத்து கொடுத்தேன் நான். இன்னைக்கு வந்து கனகாமரம் பூ பறிச்சுன்னு போகலாம் போகும்போது. இது பாருங்க, கரும்பு முருங்கை எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்குதுன்னு சொல்லிட்டு. இதுவும் இலை வந்து ஒன்று ஒன்று பழுத்த மாதிரி ஆகிட்டு இருக்குது. இதுக்கு வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் உயரமா இருக்கிற கொம்பு வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இது சின்னதாக இருக்குது பழுப்பு, காத்தடிச்சிச்சுன்னா இது ஒஞ்சுக்கும் போல இருக்குது இந்த களை. இந்த கத்திரிக்காய் செடியிலையும் இந்த கத்திரிக்காய் நம்ம பறிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்க, இது எப்படி ஆயிட்டு இருக்குது. இந்த கத்திரிக்காய் ஒரு மாதிரி ஆயிட்டு இருக்குதுன்னு நம்ம பறிச்சுக்கலாம். அடுக்கு செம்பருத்தி நம்ம டெய்லி தண்ணி ஊத்துறோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே நான் நிறைய நிறைய தான் தண்ணி நான் தான் ஊத்திட்டு போறேன். அப்ப கூட பாருங்க எப்படி காஞ்சி போன மாதிரி ஆயிட்டு இருக்குது, வாடிட்டு இருக்குது. இந்த செடி கூட நம்ம எடுத்துடலாம்னு நினைக்கிறேன் நான். இதை எடுத்துட்டு இந்த செம்பருத்தி செடி எடுத்து வைக்கலான்னு பாக்குறேன். ஏன்னா இது வந்து தாய் செடி. தாய் செடினா 10-15 வருஷமா இருக்குது இந்த செடி என்கிட்ட. இந்த செம்பருத்தி செடி மட்டும் அப்படியே நான் வச்சுனே இருக்கிறேன், இது போடாம. இந்த செம்பருத்தியை, அடுக்கு செம்பருத்தி அதை எடுத்துட்டு நம்ம இது வச்சுக்கலாம். இது வந்து நம்ம களையிலேருந்து கட் பண்ணி வச்சிருக்கிறோம். ஆரஞ்சு கலர் செம்பருத்தி செடியில வந்து பூவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அரும்பு தான் கொஞ்சம் கொஞ்சம் பெருசா இருக்குது. உங்களுக்கு யாருக்குன்னா வேணுமான்னு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். டெல்லியில யாருன்னா தமிழ்காரர் இருக்கிறீங்களா? கனகாமர செடி வேணும்னா சொல்லுங்க, நாங்க தரோம். நம்ம ஊருக்கெல்லாம் அனுப்ப முடியாது, டெல்லினா பரவாயில்ல. நம்ம ஊருக்கு கூட செடி அனுப்பணும்னு ஆசை தான் ஃப்ரெண்ட்ஸ். செவ்வரளியில வந்து இன்னைக்கு பூ வந்து கம்மியா தான் இருக்குது, அதுவும் காஞ்சி போன மாதிரி ஆயிட்டு இருக்குது. செம்பருத்தி செடி நம்ம கட் பண்ணி விட்டோம். கட் பண்ண பிறகு இது கொஞ்சம் மறுபடியும் உயரமா வளர்ந்துருக்கிற மாதிரி இருக்குது. பார்க்கலாம் இதுல பூ பூக்குதான்னு சொல்லிட்டு.
இன்னைக்கு நம்ம கார்டன்ல உள்ளதான் செடிகள்லாம் தண்ணி ஊற்றிட்டு அப்புறம் இந்த கனகாமரம் செடி மாற்றி வைக்கலாம். ஊர்ல நிறைய சிஸ்டருங்க கேட்டாங்க, எனக்கு டெல்லி கனகாமரம் வேணும், கனகாமரம் வேணும், சாமந்தி வேணும், சம்திங் வேணும்னு சொல்லிட்டு கேட்டாங்க. எல்லாருக்குமே நம்ம செடி கொடுக்கணும்னு ஆசை தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இப்போ நம்ம வந்து 1300 கிட்ட இருக்கிறோம், 1500 சில்லறை இருக்குது நமக்கு சப்ஸ்கிரைபரு. ஒரு 10,000 சப்ஸ்கிரைபர் ஆயிடுச்சுன்னா நம்ம அதுவும் ரெடி பண்ணலாம், ஊருக்கு கூட அனுப்பலாம் செடியை. அது நீங்கள் தான் வந்து நம்மளுக்கு உதவி பண்ணணும். இப்போ பார்க்குறவங்க வந்து நம்ம வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா அது சீக்கிரமா ஆகிடும். உங்களுக்கு நான் எல்லாருக்குமே செடி கண்டிப்பாக கொடுப்பேன். இன்றைக்கி நம்ம கார்டனில் இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.
வழி நெடுக காட்டு மல்லி யாரும் அத பார்க்கலையே. என்ன காப்பு காட்டுக்குள்ள வருவா வரும்.